Hello friends, welcome back Spain news channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணமானது ஏற்பட போகுது. இந்த கிரகணம் ஏற்படுறதுனால இந்த ராசிக்காரங்கெல்லாம் உஷாராக இருக்கணும் என்று ஜோதிடர்கள் எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. ஜோதிடர்கள் விடுத்த எச்சரிக்கைகளை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஏதாவது வந்து முக்கியமான தாள்கள் இந்த வீடியோவில் இருந்தால் அதை கண்டிப்பாக தெரிஞ்சு உஷாராக இருங்க. வாங்க இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பித்ருபட்சத்தின் கடைசி நாளான மகாலய அமாவாசை அன்னைக்கு ஏற்படுகிறது. மேலும் இந்த நாளில் சூரியன், புதன், ராகு, கேது ஆகியோர்கள்லாம் அசுப நிலையில் இருக்கிறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய கடைசி சூரிய கிரகணம் மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நடக்குது. அன்னைக்கு என்ன ஒரு விசேஷம்னா, சூரியன், புதன், ராகு, கேது இவங்க எல்லாமே அசுப நிலையில் இருக்கிறாங்க. அதில் கிரகணமானது ஏற்படுது. அதனால் வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள் ஏற்பட இந்த கிரகணத்தை வந்து வாய்ப்பு இருக்குது இந்த கிரகணத்தினால. அதனால் இந்த சூரிய கிரகணம் ஒரு ஆபத்தான சூரிய கிரகணம் என்று ஜோதிட ரீதியாக குறிப்பிடப்படுது. மேலும் இந்த ஆண்டுடைய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் என்னைக்கு நிகழப்போகுதுன்னா, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு நிகழப்போகுது. இந்த சூரிய கிரகணம் பித்ருபட்சத்தின் கடைசி நாள் என்று சொல்லப்படக்கூடிய மகாலய அமாவாசையில் ஏற்படுது. மேலும் புதன்கிழமை அதுவுமா இந்த கிரகணமானது வருது. இதனாலேயும் வாழ்க்கையில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த கிரகணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு பாதிப்பு அதிகம் என்று தான் எல்லாருமே வந்து குறிப்பிடுறாங்க. சூரிய கிரகணத்தின் போது சூரியன், புதன், கேது ஆகிய 3 கிரகங்களும் கன்னி ராசியில் இணைந்திருக்கும் போது ஏற்படுது. மேலும் ராகுவுடைய அசுப அம்சம் வந்து இந்த 3 கிரகங்கள்லையுமே ஏற்படும். மற்றும் சனியோடு சூரியனுடைய சஷ்டச யோகமும் ஏற்படும். இந்த நிலையில தான் இந்த 5 ராசிக்காரங்க மிகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உஷாராக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணம் இந்த 5 ராசிகளுடைய வாழ்க்கையில் தோஷத்தை ஏற்படுத்துது. அதனால் இந்த 5 ராசிக்காரங்க ரொம்பவே கவனமாகவும் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த கிரகணம் ஒரு சாதாரண கிரகணம் கிடையாது, ரொம்ப வலுவாக நடக்கக்கூடியது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். சரி வாங்க, ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு தாங்க உஷாராக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
மேஷ ராசிக்கு என்ன மாதிரி உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி உஷாராக இருக்கணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது பல பிரச்சனைகளை ஏற்படுத்த போகுது. உங்கள் ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படலாம். அதனால் வியாபாரத்தில் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டியது அவசியம். தேவையற்ற செலவுகளால் சிரமம் ஏற்படும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. செலவு பண்ணுறதுல சில சதிகளுக்கு உள்ளாகலாம். அதனால் யாரையும் நம்ப வேண்டாம். அலுவலகத்துலேயும் சரி வியாபாரத்துலேயும் சரி ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். விழிப்புணர்வோடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதனால் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். மேச ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால இந்த மாதிரியான ரிஸ்க்குகள் ஏற்படும், கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை உஷாராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்க உஷாராக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்காரங்க என்ன மாதிரி உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியத்தில் இந்த சூரிய கிரகணத்தினால மோசமான விளைவு ஏற்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. திடீரென சில நோய்கள் வர்றதுனால அதிக செலவுகள் உங்களுக்கு ஏற்படும் என்று குறிப்பிடப்படுது. பிறரோடு இந்த கிரகணம் நடக்கிறதுனால வாக்குவாதம் அல்லது தகராறு ஏற்படலாம். அதனால் பிறரோடு பேசும்போது கவனமாக இருக்கணும். அபராத தொகை விதிக்கப்படலாம். அதனால் யார்கிட்டையும் வாக்குவாதம் தகராறில் ஈடுபடாமல் இருக்கணும். காதல் வாழ்க்கையில் கூட பிரச்சனை ஏற்படலாம். நிறைய விட்டு கொடுத்து அமைதியாக செல்லணும். மிதுன ராசிக்காரங்க எந்த அளவுக்கு இந்த கிரகணத்தின் போது அமைதியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லாமல் அமைதியாக உங்கள் லைஃப் செல்லும். இல்லைனா நான் சொன்ன இந்த ரிஸ்க்குகள் எல்லாமே உங்களுக்கு உண்டு, பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. மிதுன ராசி தொடர்ந்து நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கடக ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது உங்கள் ராசியில் வாழ்க்கையில் பிரச்சனைகளை அதிகரிக்க செய்யும். இந்த கிரகணம் தினசரி பணிகளை கூட முடிப்பதில் சிக்கல்களை சந்திக்க வேண்டியது வரும். குழந்தைகளோடு கூட கருத்து வேறுபாடுகள் வரலாம். நிதி பரிவர்த்தனைகள்லையும் முதலீடுகளையும் நிறைய இந்த கிரகணத்தின் போது தவிர்க்கணும்.
யாரையும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. ஏன்னா நம்புறதுனால நீங்கள் ஏமாற்றம் அடைய இந்த கிரகணத்தில் வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் தான் சொல்கிறேன். வாழ்க்கையில் யாரையும் நம்பி உங்களுடைய லைஃப்பை கொடுத்து தொலைச்சிடாதீங்க. கடகராசிக்காரங்க இந்த சூரிய கிரகணத்தினால பல பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப உஷாராக இருக்கணும் என்று உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு நாலாவதாக எந்த ராசிக்காரங்க உஷாராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க உஷாராக இருக்கணுங்க. விருச்சிக ராசிக்காரங்க என்ன மாதிரி உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தினால மிகப்பெரிய நிதி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண இழப்பு, பண வரவுல தடங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படும். நீங்கள் விரக்தியையும் மனசோர்வையும் உணர்வீங்க. மேலும் தொழில் தொடர்பான எந்த முடிவையும் இந்த கிரகணத்தின் போது எடுக்க வேண்டாம். ஏன்னா எந்த முடிவு எடுத்தாலும் அது உங்களுக்கு நஷ்டத்தை தர்ற மாதிரி அமையும். அதனால் இந்த டைம் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப உஷாராக இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க பண விஷயத்தில் தாங்க ரொம்ப உஷாராக இருக்கணும், கராராக இருக்கணும், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக கடைசியாக ஐந்தாவதாக எந்த ராசிக்காரங்க உஷாராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க உஷாராக இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மீன ராசிக்காரங்க என்ன மாதிரி உஷாராக இருக்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சூரிய கிரகணம் நடக்கிறதுனால மீன ராசிக்காரங்க உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை சந்திப்பீங்க என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. வாழ்வில் கூட அதிக அளவிலான சவால்கள் ஏற்படும். சரியான முடிவுகளை எடுப்பதில் கடினமாக இருக்கும். அதனால் சரியான முடிவுகள் எடுக்க முடியாத இந்த டைம் முடிவுகள் எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி வைங்க. இந்த நேரத்தில் புதிய செயல்களில் இருந்து விலகி இருக்கிறது, முடிவு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கவனமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு செலவையும் செய்ய வேண்டும். முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நஷ்டத்தை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முக்கிய முடிவுகள் இந்த டைம் எடுக்க வேண்டாம். ஸோ இந்த சூரிய கிரகணத்தினால உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியெல்லாம் உஷாராக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த 5 ராசிக்காரங்களுக்கு தாங்க நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தினால பாதிப்பு ஏற்படும். அதனால் இந்த 5 ராசிக்காரங்க உஷாராக இருங்க. ஸோ எந்த மாதிரி உஷாராக இருக்கணும், என்ன மாதிரியான விளைவு ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து கவனமாக இருங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இருந்ததுன்னா இந்த ராசியை வந்து அவங்க பார்க்கும்போது அவங்க ராசியாக இருந்ததுன்னா உஷாராக இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களோட ராசி இருந்ததுன்னா இதற்கேற்ப உஷாராக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.